ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த காலை வேளையிலும் தேவனுடைய வார்த்தையை நாம் தியானித்து அந்த நாளுக்குரிய ஆசீர்வாதங்களை நாம் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம். அதற்கு ஆதாரமாக ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஒன்பதாவது வசனம் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காயிருக்கிறீர், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவர். ஒரு அருமையான ஒரு வார்த்தை, கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காயிருக்கிறீர். விளக்கு எவ்வளவு முக்கியமானது என்பதை இருளில் இருக்கிறவர்களுக்கு தான் தெரியும். இருளில் போகும்போது அந்த வெளிச்சம் எவ்வளவு முக்கியமானது என்று. ஏன்னா இருளில் பிசாசானவன் கிரியை செய்கிறதே ராத்திரியில் தான். இருளில் நேரத்தில் தான் சாத்தான் வந்து கிரியை செய்கிறான். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் வெளிச்சம் இல்லைன்னு சொன்னால் பிசாசினுடைய கிரியைகள் நம்முடைய வாழ்க்கையில் அநேகமாக இருக்கும். இப்போ எத்தனையோ பேர் இருளில் இருக்கிறாங்க. எப்படி இருளில் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அநேகர் வியாதி படுக்கையில் இருக்கிறாங்க. என்றைக்கு இந்த வியாதி மாறும், என்றைக்கு நமக்கு ஒரு என்றைக்கு நமக்கு ஒரு வெளிச்சம் உதிக்கும், என்றைக்கு நம்ம இதிலிருந்து நம்ம விடுதலை பெறுவோம்னு சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிற எத்தனையோ பேர் உண்டு. எத்தனையோ பேர் கடன் பிரச்சனையில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறார்கள். என்றைக்கு இந்த கடன் பிரச்சனை நமக்கு மாறும், ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கை இருளாக இருக்கிறதே என்று போராடி கொண்டிருக்கிற எத்தனையோ மக்கள் உண்டு. எத்தனையோ மக்கள் சத்துருக்களால் பின்தொடரப்பட்டு, ஆண்டவரே என்னைக்கு இந்த சத்துருக்களுடைய இதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் என்று பிரயாசப்பட்டு அதற்காக ஏங்கி கொண்டிருக்கிற மக்கள் எத்தனையோ மக்கள் உண்டு. இது தாவீதினுடைய வாழ்க்கையில் நம்ம இப்போ பார்க்க முடியும். அநேக நெருக்கங்கள், அநேக இக்கட்டுகளின் வழியாக கடந்து வந்த அந்த தாவீது ராஜா தான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். அந்த கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காய் இருக்கிறீர். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் விளக்காக இருந்தால் நிச்சயமாக நம்முடைய இருளை வந்து ஆண்டவர் நிச்சயமாக வெளிச்சமாக்குவார். இந்த நாளில் நம்ம ஆண்டவர் நோக்கி, ஆண்டவரே நீர் என்னை விளக்காய் இரும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம். அந்த காலை வேளையில் ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே நீர் என்னை விளக்காய் இருக்கிறீர், என் இருளை நீர் தான் வெளிச்சமாக்க வேண்டும் என்று அந்த காலை வேளையில் நம்ம ஆண்டவரிடத்துல கேட்டோம்னு சொன்னால் ஆண்டவர் நம்முடைய இருளை நிச்சயமாக வந்து நமக்கு வெளிச்சமாக மாற்றுவார். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இக்கட்டுகளிலிருந்தும் எல்லா நெருக்கங்களிலிருந்தும் நம்மளை வந்து ஆண்டவர் விடுதலையாக்கி இந்த நாளில் நம்மளை வந்து ஒரு ஆசீர்வாதமான பாதைக்கு நேராக நம்ம வழி நடத்துவார். அந்த விளக்கை பற்றி அவர் சங்கீதத்தில் தாவீது சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இந்த மாதிரி இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது சங்கீதத்தில். சங்கீதம் பதிமூன்றாவது சங்கீதம் இருபத்தி எட்டாவது வசனத்தில், தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர். தேவன் விளக்காக இருக்கிறார். நம்முடைய விளக்கை ஏற்றுகிறது அவர் தான். நம்ம அந்த ஆண்டவருடைய ச பாதத்தில் இன்றைக்கி நம்ம காலையிலேயே நம்ம ஆண்டவரை அர்ப்பணிப்போம்னு சொன்னால் ஆண்டவர் நம்முடைய விளக்கை வந்து ஏற்றுகிறவராக இருக்கிறார். அது கீழே சொல்லப்பட்டிருக்க, என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில் இருள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ சூழ்நிலைகளை நம்ம பார்க்கிறோம். எத்தனையோ மனிதருடைய சூழ்நிலையை பார்க்கிறோம். பார்க்கும்போது அவர்கள் இருளில் சிக்கி தவிக்கிறத பார்த்தா அவ்வளவு கடினமான ஒரு வாழ்க்கையை நம்ம பார்க்க முடியும். ஆனால் நம்ம அந்த காலை வேளையில் நம்ம ஆண்டவர் நோக்கி நம்ம கேட்போம்னு சொன்னால் நிச்சயமாக ஆண்டவர் நம்முடைய இருளை வந்து வெளிச்சமாக்குவார். அந்த வெளிச்சம் எப்படி நமக்கு வந்து ஆண்டவர் அதை வச்சிருக்கிறாருன்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது அதே தாவீது சொல்கிறார். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் அதனுடைய நாலாவது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் காலையில் மந்தாரம் இல்லாமல் உதித்து மழைக்கு பிற்பாடு தன் காந்தியினால் புல்லை பூமியிலிருந்து முளைக்க பண்ணுகிற சூரியனுடைய விடியற்கால வெளிச்சத்தை போல இருப்பார். அது எப்படி அருமையாக சொல்லப்பட்டிருக்கு பாருங்கள். காலையில் மந்தாரம் இல்லாமல், மந்தாரம் இல்லாமல் மேகமூட்டம் இல்லாமல், பிளெயினாக வானம் பிளெயினாக இருக்கும்போது அப்படியே அந்த உதிக்கிற ஒரு சூரியனுடைய வெளிச்சம், அதுக்கு பின்னாடி அதனுடைய பிரகாசம், அதனுடைய காந்தியின் அதனுடைய பிரகாசம், அதனுடைய பிரகாசத்தினால புல்ல பூமியிலிருந்து முளைக்க பண்ணுதான். அப்புறம் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எத்தனையோ காரியங்கள் நமக்கு வந்து தடைப்பட்டிருக்கு. என்றைக்கு நமக்கு சில காரியங்கள் நடக்கும், என்றைக்கு சில காரியங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் ஏங்கி தவித்து கொண்டு, ஆண்டவரே இப்படிப்பட்ட வாழ்க்கை எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறது, என்றைக்கு ஒரு இதற்கு ஒரு விடிவு காலம் எங்களுக்கு பிறக்கும்னு சொல்லி அநேகர் ஏங்கி தவிக்கிற மக்கள் உண்டு. ஆனால் ஆண்டவர் நமக்கு எப்படி இருப்பார்னு சொன்னால் சூரியனுடைய விடியற்காலத்து வெளிச்சத்தை போல் இருப்பார். அந்த வெளிச்சம் அவ்வளோ பிரகாசமாக இருக்கும். அப்போ நம்முடைய ஆண்டவர் இந்த காலை வேளையில் நம்ம ஆண்டவர் நோக்கி நம்ம கேட்போம்னு சொன்னால் அந்த தாவீது ராஜா அவருடைய வாழ்க்கையிலிருந்து அதை நமக்கு சொல்லுகிறார். அநேக மரண இக்கட்டுகள், மரண நெருக்கங்கள் அவர் சொல்லுகிறார். மரணத்துக்கும் எனக்கும் ஒரு அடி தூரம் மாத்திரம் இருந்த அவ்வளவு நெருக்கமான சூழ்நிலையில் இருந்த அவரை வந்து ஆண்டவர் காப்பாற்றினார். காப்பாற்றி அவர் ஒரு ராஜாவாக ஆடு மேய்த்து கொண்டிருக்கிற ஒரு மனுஷனாக இருந்தவனே ஆண்டவர் ஒரு ராஜாவாக அவர் அபிஷேகம் பண்ணி அந்த ராஜாங்கத்துக்குரிய ஒரு சூழ்நிலையில் ஆண்டவர் அவனை கொண்டு ஒரு அரியணையில் அவனை உட்கார வச்சு இஸ்ரவேல் தேசத்துக்கு அவனை அதிபதியாக உயர்த்தினார். தேவன் அவனோடு இருந்தார். அவனோடு இரு இருந்தாலும் நான் அநேக பாதைகளை அவன் கடக்க போ கடந்து போக வேண்டியிருந்தேன். அன்றைக்கி ஆவிக்குரிய மக்களுடைய வாழ்க்கையில் அநேக பாதைகளின் வழியாக கடந்து போக வேண்டியிருக்கு. ஆண்டவர் அவர்களோடு தான் இருக்கிறார். ஆனால் இருந்தாலும் அநேக நேரங்களில் அவங்க அநேக நெருக்கங்கள், அநேக இக்கட்டுகள், அநேக இருளான அனுபவங்கள் அவங்க வந்து கடந்து போகிறத நம்ம பார்க்க முடியும். ஏன் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட இருள், இப்படிப்பட்ட சூழ்நிலை, அநேக காரியங்களை தேவன் அனுமதித்திருக்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம இருக்கும்போது நம்ம ஆண்டவரை மாத்திரம் நம்ம நோக்கி பார்க்கணும். ஏன்னா நம்ம ஆண்டவரை விட்டு நம்ம பின்வாங்கி போனோமானால் நம்முடைய விளக்கு வந்து அணைந்து போகும். நம்ம ஒருவேளை நமக்கு எரிந்து பிரகாசிக்கிற ஒரு விளக்கு போல் நம்மளுடைய வாழ்க்கை இருக்கலாம். ஆனால் ஒரு நாளில் வந்து நம்ம அணைந்து போவோம். ஆண்டவர் தேவன் நம்மோடு இல்லைன்னு சொன்னால் ஒரு நாள் நம்ம அணைந்து போவோம். இப்போ தாவீதுனுடைய சவுலினுடைய வாழ்க்கையில் பாருங்கள், தேவன் அவனோடு இருந்தார். ஆனால் ஒரு நாள் அவனுடைய விளக்கு வந்து அணைஞ்சு போச்சு. ஏன்னு சொன்னால் தேவன் அவனை விட்டு விலகிட்டார். அதே போல் ஆனால் தாவீதை விட்டு ஆண்டவர் விலகலை, அவனோடு இருந்தார். அவனோடு இருக்கும்போது அவனுடைய விளக்கு வந்து அணையாமல் அவனுடைய விளக்கை வந்து ஆண்டவர் ஏற்றினார். அதை தான் அவர் சொல்கிறார், என்னுடைய விளக்கை நீர் ஏற்றுவீர். விளக்கை ஏற்றுகிறவர் அவர். அவர் தான் தேவன் தான் நமக்கு விளக்காக இருக்கிறார். நம்ம அந்த ஆண்டவர் அந்த காலை வேளையில் நம்ம ஆண்டவரை பற்றி பிடிப்போம். ஆண்டவரே, நீர் தான் விளக்காக இருக்கிறீர். இன்றைக்கி நான் எங்களுடைய வாழ்க்கையில் இருளான எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய வெளிச்சத்தை நீர் கட்டளையிடும் அப்படின்னு சொன்னால், ஆண்டவர் ஒரு விடியற்காலத்தில் ஒரு உதிக்கிற ஒரு சூரியனுடைய பிரகாசத்தை போல், அது பூமியிலிருந்து புல்லை முளைக்க பண்ணுகிறது போல் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய ஆசீர்வாதங்கள், பெரிய பெரிய காரியங்கள் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் முளைக்க பண்ணுவதற்கு ஒரு வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அதனால் நான் இந்த காலை வேளையில் நம்முடைய ஆண்டவருக்கு நம்முடைய ஒ முழுமையாக ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே இந்த வார்த்தைகளின்படி என்னுடைய வாழ்க்கையில் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம். நிச்சயமாகவே நம்முடைய இருளான வாழ்க்கையை நிச்சயமாக ஆண்டவர் நம்ம வெளிச்சமாக மாற்றுவார். அவருக்கு இடத்துல அவ்வளோ வல்லமை உண்டு. அவருடைய அது நமக்கு தாவீதினுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம வந்து அதை அறிந்து கொள்ள முடியும். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாகவே ஒரு நிச்சயமான நம்ம எதிர்பார்க்கிற ஒரு காரியங்களை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் செய்கிறதற்கு அந்த காலை வேளையில் ஒரு வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அதனால் அந்த ஆண்டவரை நம்ம பற்றி பிடித்து கொண்டு இந்த நாளுக்கு ஆண்டவரே, இந்த நாளிலே நீர் எங்களை எப்படியாக எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய வெளிச்சத்தை நீர் கட்டளையிட வேண்டும் என்று இந்த காலை வேளையில் நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாக ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளைக்காய் நமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரு அருமையான ஒரு வார்த்தையை கேட்டார், நீர் விளக்காய் இருக்கிறீர். எங்களுடைய வாழ்க்கையிலே இருளை பிரகாசிக்க செய்கிற அந்த விளக்காய் இருந்து எங்களுடைய வாழ்க்கையிலே உள்ள எல்லா இருளையும் நீக்கி போடுகிற தேவன். பாவ இருள் ஆண்டவரே ஸ்தோத்திரம், கடன் இருள், வியாதியின் இருள் எல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில் நீங்கி போகட்டும். அதற்குரிய கிருபைகளை எங்களுக்கு இந்த நாளிலே தந்த வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.